ஆமென். இந்த நாள் அருமையான சொர்மணி அவர்கள் அதை வாசிப்பார்கள். ஆமென். தியானிப்பார்கள். நாம் எல்லாரும் ஜெபத்தோடு கூட ஆமென் சங்கீதம் 31ஐ நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 31, 687வது பக்கம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு வாசிப்பை நாம் மாறி மாறி வாசிப்போம்.
சங்கீதம் 31. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் ஒரு காலும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும்.
உமது செவியை எனக்கு சாய்த்து பயங்கரமாய் எதிரமாய் இருக்கிறது. நீர் எனக்கு பயத்த தூரமாய் எனக்கு அடைக்கலமான
என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும்.
அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த மலைக்கு என்னை நீங்களாக்குகிறோம். தேவனே எனக்கு அரண்.
உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர்.
வீண் மாயைகளை பற்றிக் கொள்கிறவனை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன்.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழ்வேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர்.
சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர்.
எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று.
என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் அழுது போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து எலும்புகளெல்லாம் உலர்ந்து போயிற்று.
என் சத்துருக்களாகிய யாவரின் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் என்னை விலகி ஓடிப்போனார்கள்.
செத்தவனை போல எல்லா நாளும் முழுவதும் மறக்கப்பட்டேன். உடைந்த பாத்திரத்தை போலானேன்.
அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள்.
நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். நீரே என் தேவன் என்று சொன்னேன்.
என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்கள் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும்.
நீர் உமது முகத்தை உமது ஊழியர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும்.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்திலே மௌனமாய் இருக்கட்டும்.
நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகளை கட்டப்பட்டு போவதாக.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
மனுஷருடைய அலங்காரத்தில் அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து சண்டையிடுகிறவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர்.
கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடி வெட்குண்டேன் என்று நான் என் மன கலக்கத்திலே சொன்னேன். ஆனால் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்ப சத்தத்தை கேட்டீர்.
சேர்ந்து வாசிப்போம்.
எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூருங்கள். உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாய் இருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் உட்காருவோம்.